மோசடியான பல கும்பல்கள் இன்றைக்கு இருக்கக்கூடிய பல்வேறு சாமானிய மக்களையும் படித்த பட்டதாரிகளையும் வாட்ஸ்அப் மூலியமாக, இன்னும் பல்வேறு லிங்க்குகள் மூலியமாக, ஓடிபி மூலியமாக, லோன் மூலியமாக, பல வங்கிகள் மூலியமாக லோன் பெற்று தருவதாக கூறி மோசடி பேர்வழிகள் இன்றைக்கு அநேகம் பேர் தோன்றியிருக்கிறார்கள். அவர்கள் எங்கிருந்து செயல்படுகிறார்கள், எப்படி செயல்படுகிறார்கள் என்று இன்று யாருக்குமே தெரியாது. வாட்ஸ்அப்பில் ஒரு ஓடிபி சொல்லுங்கள், உங்களுக்கு லோன் ஒரு பத்து லட்சம் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்கிறான். அது இல்லாமல் எஸ்பிஐ வங்கி மூலிமா உங்களுக்கு மூவாயிரத்தி அறநூறுவா ரிவார்டு கொடுக்குறாங்க, இந்த ஏபிகே லிங்கை நீங்கள் தொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய வங்கி கணக்குடைய details, Aadhaar card, PAN card, cell number எல்லாத்தையும் வாங்கிக்கிறாங்க. ஒரு ஓடிபி வரும், அதை நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை நம்ம ஏமாந்து அதை தொட்டுட்டோம் அப்படின்னா நம்முடைய வங்கிகளில் இருக்கக்கூடிய எல்லா பணத்தையும் அவங்க மோசடியாக எடுத்துக்கிறாங்க. இது சம்மந்தமாக சைபர் கிரைம் மற்ற எல்லாருமே நமக்கு விழிப்புணர்வு கொடுத்தாலும் கூட எப்படியெல்லாம் மக்களை ஏமாற்றலாம், எப்படி மோசடி பண்ணி நம்மள்கிட்ட இருக்கக்கூடிய வங்கியில் இருக்கக்கூடிய பணத்தை எப்படி மோசடியாக எடுக்க முடியும்னு ஆராய்ஞ்சு இன்றைக்கி பல்வேறு வகையில் ஏமாற்றிக்கிட்டு இருக்காங்க. அந்த ஏமாத்தலில் நிறையா பேர் சிக்கி வங்கிகளில் இருக்கக்கூடிய பணங்கள்லாம் திருடு போயிட்டுருக்கு. அந்த மோசடிக்காரர்கள்ட்டேருந்து நம்ம தப்பிக்கணும் அப்படின்னா என்றைக்குமே நம்ம வந்து நம்முடைய வங்கி கணக்குடைய பாஸ் புத்தகத்தையோ இல்லை ஏடிஎம் கார்டுடைய நம்பரையோ பின் நம்பரையோ ஆதார் கார்டையோ பான் கார்டையோ அவங்கள்ட்ட பகிர்ந்துக்கக்கூடாது, அவங்களுக்கு அனுப்பக்கூடாது. அதே மாதிரி ஓடிபி சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னால் அந்த ஓடிபி நம்ம சொல்லக்கூடாது. இப்படி நம்ம சொன்னோம் அப்படின்னா நம்முடைய வங்கிகளில் இருக்கக்கூடிய வங்கி கணக்கில் இருக்கக்கூடிய பணங்கள் மோசடியாக எடுத்துக்குவாங்க. இன்றைக்கு படித்தவர்கள் கூட இன்றைக்கு ஏமாறக்கூடிய வகையில் பல்வேறு முறையில் எப்படிலாம் இவங்களை ஏமாற்றலாம், எப்படி பணத்தை ஆசையை காட்டினா இவங்க ஏமாறுவாங்க அப்படின்னு சொல்லி பல்வேறு வகையில் இந்த மோசடிக்காரர்கள் இன்றைக்கு செயல்படுகிறது இந்த உலகத்துக்கே தெரியும். ஒவ்வொருவரும் ஏமாற்றுறாங்க, ஏமாந்துக்கிட்டு இருக்காங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். நம்ம அப்படி தான் ஏமாந்துக்கிட்டு இருக்கோம். தயவு செய்து இந்த மோசடிக்காரர்கள்ட்டேருந்து நம்ம ஏமாறக்கூடாதுன்னா நம்முடைய வங்கி கணக்கினுடைய நம்பரையோ ஏடிஎம் கார்டுடைய நம்பரையோ பின் நம்பரையோ ஆதார் கார்டு, பான் கார்டு போன்ற ஆதாரங்களை நம்ம அந்த மோசடிக்காரர்கள் கேட்கிற நபர்கள்ட்ட கொடுக்கக்கூடாது. அதே மாதிரி முக்கியமாக ஓடிபி வந்தால் அந்த ஓடிபியை நம்ம சொல்லக்கூடாது. ஓடிபி நம்ம வர்ற அளவுக்கு அவங்களுக்கு நம்ம நம்முடைய ஆதாரங்களை கொடுக்கக்கூடாது. இன்றைக்கி பாரத பிரதமர் பேரில் கூட மோசடி நடக்குது. எஸ்பிஐ வங்கி மூலிமா லிங்க்கு கொடுத்து மூவாயிரத்தி அறநூறுவாய் உங்களுக்கு ரிவார்டு கொடுக்குறாங்கன்னு சொல்லி கூட அதில் மோசடி நடக்குது. இன்றைக்கி நிறையா பேர் இதில் ஏமாந்து பணத்தை இழந்து தவிச்சிட்டு இருக்காங்க. இது சம்மந்தமாக கிரைம் பிரான்ச், சைபர் கிரைம் பிரான்ச்சில் கூட நம்ம கம்ப்ளைண்ட் கொடுத்தாலும் கூட அவங்களால கூட கண்டுபிடிக்க முடியல. ஒரு சில வகையில் கண்டுபிடிச்சிடுறாங்க. ஏன் அப்படின்னா யார் இதை எங்கேருந்து இதை செய்கிறாங்கன்னு கூட தெரியல. செல் நம்பர்கள் அனைத்தையும் ஹேக் பண்ணிடுறாங்க, எல்லா நம்பரையும் முடக்கிடுறாங்க, நம்மள்ட்ட யாரும் தொடர்பு கொள்ள முடியல. அந்த மாதிரியான சட்ட சிக்கல்களை இவங்க ஏற்படுத்துகிறாங்க. இந்த மோசடி பேர் வழிகளை அரசாங்கம்தான் கண்டுபிடிச்சி அப்பாவி ஜனங்களுடைய பணம் கொள்ளையடிக்கப்படாமல் இருக்க வேண்டும் என்று சொன்னால் அரசாங்கம் தலையிட்டு செஞ்சால் ஒழிய நம்மளால் எதுவுமே செய்ய முடியாது. ஏன் என்று சொன்னால் யார் இதை செய்கிறா, எங்கேருந்து செய்கிறாங்க, எந்த நாட்டிலேருந்து செய்கிறாங்க, இல்லை எந்த மாவட்டத்துலேருந்து செய்கிறாங்க, எந்த மாநிலத்திலேருந்து செய்கிறாங்கன்னு கூட நம்மளால் கண்டுபிடிக்க முடியல. ஏன்னா செல் நம்பர் ஹேக் பண்ணுறாங்க, நம்மளை தொடர்பு கொள்ள முடியாமல் போயிடுது. இதனால் பல வகையில் பல்வேறு தரப்பட்ட மக்கள் மன உளைச்சலுக்கு ஆளாகிறாங்க. இதில் பேர் நிறையா பேர் தவறான ஒரு முடிவுக்கு கூட போயிடுறாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலை நிலவி நிலவிட்டு இருக்க இந்த சூழ்நிலையில் நாம் மோசடிக்காரர்கள்ட்டேருந்து தப்பிக்கிறதுக்கு நம்மள்ட்ட இருக்கக்கூடிய எந்த ஆதாரத்தையும் அவங்களுக்கு பகிர வேண்டாம் என்று கேட்டுக்கொள்கிறேன்.